உலகத்திலே நான் செய்த பாவம் ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? இந்த பஞ்ச பாண்டவர்களை நம்பி திருமாங்கல்யம் சூடி கொண்ட பாருங்க, அதுதான். அந்த சபையிலே என்ன கொஞ்சம் கூட கட்டிய மனைவியினுடைய துகிலாடையை பிடிச்சி இழுக்கிறாங்களே, இந்த எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமலே இருந்தவர்கள் என் கணவன்மார்கள். தர்மம் பாதுகாக்கணும் என்று சொல்லி ஒரு பெண்ணினுடைய மானம் பறிபோவதை விட தடுக்க இயலாத நிலையிலே அடிமையாகி நின்றவர்கள் இவர்கள். ஐயா, சின்ன சிறு வயது ஜடிய மனித ஏ பாவிகளா, ஏ பாவிகளா, ஏ பாவிகளா.
சின்ன சிறுவயது தருவாயிட்டோ
ஆண்டவா, இறைவா, எத்தனையோ சோகங்கள் வாழ்விலே எல்லாம் பிறகு வாழ்ந்து வருகின்றன. தீ இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இது கங்கணம் ஆலயத்திலே காப்பு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். சென்று கட்டி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். தீ இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு கங்கணம் கட்டிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆலயத்துக்காக இப்படி கொஞ்சம் ஆளுமையுடைய சின்னையா நீங்க சதி செய்யா காப்பு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். சென்று காப்பு கட்டி கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாகவும் சொல்லுகின்றோம். கோயிலே காப்பு கட்டி கொண்டிருக்காங்க. தீயிறங்கும் பக்தர்கள் உடனடியாக சென்று காப்பு கட்டி கொள்ளுமாறு அழைக்கின்றார்கள்.
என் உயிரினும் மேல.